மாவட்டத்தில் அது போதையில அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தன் வந்து அருவாள் வெட்டி எடுத்துட்டு வரான், பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு வரான் போதையில. எது காலேஜில் சொல்ற, ஸ்கூல்ல. இவ்வளோ மோசமா இருக்கு. இன்னைக்கு இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு என்னோட முதலமைச்சருடைய கோரிக்கை, தயவு செய்து தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். இது மிக முக்கியமானது. இது ஏதோ இது என்னுடைய பிரச்சனையோ அவருடைய பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. நம்ம நீண்ட காலம் சமூக நீதியில் நீண்ட காலம் போராடி பெற்ற அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. அந்த வழக்கு என்னைக்கு எடுத்தாலும் நமக்கு ஆபத்து தான். நீதிபதிகள் கேட்கின்ற முதல் கேள்வி கணக்கு கொடுங்க, டேட்டா இருக்கான்னு சொல்ல போறாங்க. அதனால அதுக்காகவாவது கணக்கெடுப்பு நடத்துங்க. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும். இது ஏதோ இது முத வன்னியர் பிரச்சனை இல்ல மீனவர் பிரச்சனை இல்ல எந்த பிரச்சனை, இந்த மாதிரி தேவர் பிரச்சனை, முக்குலத்தோர் பிரச்சனை, கவுண்டர் பிரச்சனை எல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தமான வளர்ச்சி பிரச்சனை. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதிப்பு வந்ததுன்னா தாழ்த்தப்பட்ட சம பட்டியலின சமுதாயத்துக்கு இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு பதினாலு தான் கிடைக்கும். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு பேக்வர்ட் கிளாஸுக்கு இன்னைக்கு முப்பது கிடைக்குது, அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தான் கிடைக்கும். எம்பிசிக்கு இருபது கிடைக்குது, அவங்களுக்கு வந்து பதினாலு தான் கிடைக்கும். இப்படி எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு குறைக்கப்படும். இது வேணுமா, அவசியமா? இது தவிர்க்கப்படலாம். அதற்கு ஒன்னே ஒன்னு, Indian statistical act two thousand eight படி மாநில அரசுக்கு அதிகாரம் முழுமையா இருக்கு. பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கு, நம்ம காசி இருக்கிற கீழ்ச்சியூர் பஞ்சாயத்து தலைவர் அவர் நினைச்சாருன்னா இன்னைக்கு தீர்மானம் போட்டு இது சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துலயும் என்னைக்கு என்னென்ன எத்தனை வீட்டுல கிணறு இருக்கு, எத்தனை வீட்டுல மின்சாரம் இருக்கு, எத்தனை வீட்டுல வந்து கழிப்பறைகள் இருக்கு, எத்தனை வீட்டுல படிச்சிருக்கிறாங்க, எத்தனை வீட்டுல பட்டதாரிகள் இருக்கிறாங்க, எத்தனை வீட்டுல அரசு வேலையில இருக்கிறாங்கன்னு நம்ம காசி அவர்கள் காசி கவுண்டர் அவர்கள் வந்து இன்னைக்கு தீர்மானம் போட்டு கணக்கெடுப்பு நடத்தலாம். Indian statistical act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, முதலமைச்சருக்கு எங்களுக்கு இல்ல இல்ல இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறார். சட்டமன்றத்திலையும் பொய் சொல்றாரு, வெளியிலயும் பொய் சொல்றாரு. எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய் இது. இருக்கிற அதிகாரம் பீகார்ல நடத்தி முடிச்சாங்க. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இருக்குல்ல. அதை நடத்தி முடிச்சு அந்த நடத்தியது கணக்கெடுப்பு நடத்தியது பீகார் உயர் நீதிமன்றத்தில் அதை வந்து ஏற்று ஏத்துக்கிட்டாங்க, உச்ச நீதிமன்றத்திலையும் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப எந்த நீதிமன்றம் தடை கொடுக்கலையே, ஏத்துக்கிட்டாங்க. அப்ப நம்ம நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இந்தியாவில் இருக்க எல்லா முதலமைச்சருக்கும் அதிகாரம் இருக்கு, ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார் திருப்பி திருப்பி. அவருக்கு மனசு இல்ல, சமூக நீதி மேல அக்கறை கிடையாது. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. வெறும் பேச்சு, ஏமாற்று வேலை. மீண்டும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நான் உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு காப்பாற்றணும்னா உடனடியாக Indian statistical act two thousand eight படி நீங்க சர்வே எடுங்க. சென்சஸ் கேட்கல, சர்வே எடுங்க. சர்வே எடுத்து இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த சுதந்திர நாள் அன்னைக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து வருகின்ற காந்தி பிறந்த நாள் அக்டோபர் இரண்டாம் தேதி முதலமைச்சர் அறிவிப்பு பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம். இந்த ஆண்டு ஒரு எப்படியாவது ஒரு ஆயிரம் கடையை மூடுவோம், அடுத்த ஆண்டு இன்னொரு ஆயிரம் கடையை மூடுவோம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுங்க, ஒரு பிளான் கொடுங்க, ஒரு திட்டம் கொண்டு வாங்க, தயவு செய்து கொண்டு வாங்க. இந்த இளைஞர்களை காப்பாத்துங்க, தலைமுறைகளை காப்பாத்துங்க. இது வெறும் வெறும் இந்த தேர்தல் அரசியல் மட்டும் பார்க்காதீங்க, தமிழ்நாடு வளர்ச்சியை பார்த்துக்குங்க. தமிழ்நாடு எப்படி வளரும்? நீங்க போய் அந்த முதலீடு அந்த ஃபேக்டரி வந்தா வளர்ந்துருமா? அது மக்கள் நல்லா இருக்கணும்ல, இளைஞர்கள் நல்லா இருக்கணும்ல, இளைஞர் சக்தி நல்லா இருக்கணும்ல. இன்னைக்கு இளைஞர் சக்தி எல்லாமே குடியிலையும் போதையிலையும் கஞ்சாவிலையும் பாழாக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்படி நாளைக்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி கொண்டு போவாங்க? அதனால இதை முதலமைச்சர் சிறப்பு கவனத்துக்கு இந்த நாளில் நாம கொண்டு கொண்டு வர எங்களுடைய திட்டம் அது. கேள்விகள் என்ன இருக்கா?
விசிக தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு தலித்தும் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்வர் எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது வேதனையை சொல்லியிருக்காரு. சமூக நீதினு பேசியிருக்காங்க. இப்போ துணை முதல்வர் வந்து உதயநிதிக்கு வழங்குவாங்க. அந்த துணை முதல்வர் பதவி திருமாவளவன் வழங்கப்படும்.
அதாவது இது இந்த கேள்வி நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம். இது வெறும் பேச்சு கிடையாது. எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய திமுக. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க தொண்ணூத்தி எட்டுலயே, ஆனால் திமுக முதல் முதலாக தொண்ணூத்தி ஒன்பதுல தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். எங்க கட்சியினுடைய பைலாஸ் அது. இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமா செய்தது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். வேற யாருமே கிட்ட கூட வர முடியாது, கிட்ட கூட வர முடியாது. அதுல அதாவது நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக மத்தியில் உள்ள மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. எனக்கு முன்பு சங்கரானந்த் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரால் கொண்டு வர முடியல. ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவில் மெடிக்கல்ல வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார். கொண்டு வர செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது அல்ல. அதே போன்று தாம்பரம் அங்கே இருக்கின்ற தேசிய சித்த மையம் இருக்கு, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா. அதுல பண்டிதர் அயோத்தியா தாஸ் பேர் வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றியது இந்த அன்புமணி ராமதாஸ். பண்டிதர் அயோத்தியா தாஸ் என்பது ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர், சித்த மருத்துவர். அப்படி அவர் பெயரை வைத்து அது ஒரு அவருடைய சிலையை அங்கே போய் திறந்திருக்கிறோம், நம்ம எல்லாம் திறந்திருக்கிறதால. அதே போன்று குடிதாங்கின்னு ஒரு ஊர்ல வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே சென்று ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை தன் தோளிலே சுமந்து ஊர் நடுவிலே சுமந்து அடக்கம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இது ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணல. நாங்கள் அதெல்லாம் அது மட்டும் இல்ல, டெல்லியில நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தோராட் கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி இந்தியாவில் உள்ள மருத்துவ நிறுவனங்களில் கல்வி மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியலின மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்காக, டிஸ்கிரிமினேஷன் சொல்றது பாகுபாடு, அது இருந்தால் அதை சரி செய்வதற்கு ஒரு தோராட் கமிட்டியை நான் தான் உருவாக்கி அதில் நான் சரி செய்தேன். ஒவ்வொரு அங்க இருக்கிற எய்ம்ஸ்லயோ அல்லது ஜிப்மர்லையோ பிஜிஐ சண்டிகர்லையோ நிம்ஹான்ஸ் இது போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அதை அது சரி செய்தது எல்லாமே. அதனால இவ்வளோ வந்து இன்னும் ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது எங்க ஐயா தான். வேற எந்த இன்னும் சொல்ல போனா பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலைவரும் செஞ்சது கிடையாது, எங்க ஐயா தான் செஞ்சிருக்கிறார். அதே போன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இப்போ உச்சநீதிமன்றம் எடுத்திருக்காங்கல்ல, அதற்கு முதல் முதல் குரல் கொடுத்தது எங்க ஐயா, போராடுறது எங்க ஐயா, மாநாடு போடுறது எங்க ஐயா, முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் கலைஞரை வலியுறுத்தி கொடுக்க செய்யறது எங்க ஐயா தான். இப்படி எவ்வளோ திட்டங்கள் நன்மைகளை வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பட்டியலின சமுதாயத்திற்கு தொடர்ந்து நாங்கள் செய்து வருகின்றோம், இன்னும் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால இதெல்லாம் ஒட்டுமொத்த நாங்கள் கேட்கறது இந்த தமிழ்நாட்டில் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும். தொடர்ந்து இதே ஆளுங்க தான், இதே இவங்க தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க அவன் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வந்தாதான் நன்மைகள் கிடைக்கும், புதுமை கிடைக்கும். அது இந்த மாற்றம் எங்களால் தான் கொடுக்க முடியும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வரீங்க. மத்திய அரசு பிரதமர் சந்திக்கிறதுக்கான நேரம் அந்த கே- சந்திப்பு சொல்லி
நிச்சயமா சந்திப்போம். அதாவது இதுல என்னன்னா, நீ மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு சும்மா விளம்பரத்துக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க வலியுறுத்திட்டு இருக்கிறோம். மத்திய அரசு கணக்கெடுப்பு எப்ப நடத்த போறாங்க? யாரு மக்கள் தொகை கணக்கெடுப்புனா இருபத்தி ஆறுக்கு பிறகுதான். இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் கணக்கெடுப்பு நடத்த போறாங்க. அது நடத்து அது அப்போ அதுக்குள்ள நடத்துவாங்களா இல்லையா அதுவும் சந்தேகமா இருக்கு. எப்போ கணக்கெடுப்பு நடத்துறாங்களோ அப்போதான் இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். மத்திய அரசு நடத்துகின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு வெறும் தலையன்றது தான். எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு அப்படி முடிவு பண்ணானா எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு. நாங்க கேட்கறது சர்வே கேட்கிறோம். மீனவர் சமுதாயம் இருக்கிறாங்கன்னா மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த சமுதாயத்தில் எத்தனை பேருக்கு வீடு இருக்கு, எத்தனை பேர் குடிசையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் டூ வீலர் வச்சிருக்காங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் அரசு வேலையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் வீட்டுல கழிப்பறையில் இருக்கு. இந்த கணக்கெடுப்பு மாநில அரசு தான் எடுக்க முடியும். சர்வே இது. இது எடுத்து இப்போ எம்பிசியில முடி திருத்துகின்ற சமுதாயத்திற்கு எந்த யாருக்கும் வேலையே கிடைக்கல, சலவை தொழிலாளர் சமுதாயத்துக்கு யாருக்கும் வேலை கிடைக்கல, படிப்பும் கிடைக்கல. இன்னைக்கு மலைக்குறவர் சமுதாயத்திற்கும் அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. இது எப்போ நீங்க தெரிஞ்சுக்குவீங்க? சர்வே எடுத்தா தான் தெரிஞ்சுப்பீங்க. அந்த சர்வே தான் எடுக்க சொல்றேன். நான் சொல்றேன் இல்ல, இவரு காட்சி கவுண்டருக்கு அதிகாரம் இருக்கு சர்வே எடுக்கிறதுக்கு, முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இது யாரை ஏமாத்துறீங்க? மத்திய அரசு நாங்க வலியுறுத்த போறோம். அது வந்து it's wider exercise. அது மேக்ரோ லெவல்ல கணக்கெடுப்பு நடத்துது, நம்ம மைக்ரோ லெவல்ல கேட்கிறோம். இது இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. பீகார்ல இந்த மாதிரி எடுத்தாங்க, எடுத்துட்டு யார் யாருக்கு வீடு இல்லை வீடு கட்டி கொடுத்தாங்க, யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு உருவாக்குனாங்க, நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க. அப்படி இந்த சர்வே தானே தெரியும். அதுதான் நாங்க சொல்றோம், சர்வே எடுங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டம் எப்ப அறிவி
தொடர்ந்து நாங்க பண்ண போறோம். இதெல்லாம் ஆலோசனையில் பண்ணிட்டு இருக்கோம், என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஆலோசனை எங்களுக்குள்ள நாங்க நடத்திட்டு வரோம். நிச்சயமா எல்லா கட்சியும் எல்லா சமுதாயங்களும் சார்ந்து உறுதியாக நாங்க இந்த பிரச்சனையை முன்னெடுப்போம். நாங்க.
ஆனா இப்ப அருந்ததி சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடு பாதிப்பு ஒன்றிணைந்து பண்ண
எல்லாமே. இப்ப நான் சொல்றது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பாதிப்பு வந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் தானே பாதிப்பு. எல்லாத்துக்கும் நான் சொல்றது பட்டியலின சமுதாயத்துக்கு பெரிய பாதிப்பு. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு குறைஞ்சிட்டா குறைச்சிட்டாங்கன்னா பட்டியலின சமுதாயத்துக்கு பெரிய பாதிப்பு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரிய பாதிப்பு, சிறுபான்மை மக்களுக்கு பெரிய பாதிப்பு, தாழ்த்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள், அத்தனை மக்களுக்கு பெரிய பாதிப்பு. அந்த பாதிப்பு முதலமைச்சருக்கும் தெரியும், அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கும் தெரியும், என்னன்னு தெரியும். ஆனா வேணுமே அரசியல் காரணத்துக்காக எடுக்காம இருக்கிறாங்க, ஏமாத்துறாங்க.